திருவாரூர் மாவட்டம் குடவாசல் பிடாரி கோவில் தெருவை சார்ந்த ஜோதிபாஸ் மஞ்சுளாதேவி தம்பதிகள் திருமணமாகி ஒன்பது ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாமல் நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து இரண்டு அமாவாசை கும்பப்படையல் வாங்கி சாப்பிட்டு, முதல் அமாவாசை சாப்பிட்டு அதுலேருந்து நான்காவது மாதம் கரு தக்க வச்சிருக்காங்க. மூணு அமாவாசை தேடி வரணும், ஆனால் இவங்க இரண்டு அமாவாசை தான் வந்து சாப்பிட்டாங்க. மூணாவது அமாவாசை வர முடியல. அதே போல் நான்காவது மாதமே கரு தக்க வச்சிருக்காங்க. சேலத்து மகமாயி அழகான பெண் குழந்தை ஈன்றெடுத்து உங்க முன்னாடி சாட்சியா இருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து அங்கத்துல கழுகுனி இல்லாம இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல பேரும் புகழுமாக வளர்ந்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஒன்பது ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு நம்பிக்கையோட நம்ம அம்மா அருமையும் பெருமையும் தெரிஞ்சுட்டு வீடியோவை பார்த்துட்டு இத்தனாயிரம் பேர்த்துக்கு அம்மா குழந்தை பேரை கொடுத்துருக்காங்க, நமக்கும் நிச்சயமாக தருவான்னு கையேந்தி மடியேந்தி வாதாடி கண்ணீர் சிந்தி வா வரத்தை வாங்கிட்டாங்க. அம்மாவே மகளாக வந்து பிறந்திருக்கிறா. அதே போல் நிறைய பக்தர்கள் கேள்வி கணையை தொடுக்கிறீங்க, நாங்கள் மூணு அமாவாசை சாப்பிட்டோம், எங்களுக்கு இன்னும் கரு தங்கலை அப்படின்னு. நிச்சயமாக அம்மா உங்களுக்காக நித்த நித்தம் வாதாடி நிலையான கருவை தக்க வைப்பாங்க. ஓம் சக்தி. பராசக்தி.